நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பெண்கள் அனைவருக்கும் 50,000 ரூபாய் இலவசம் என்ற அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. தற்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவில் பெண்களின் நலனுக்காகவும் வளமான வாழ்வுக்காகவும் மத்திய அரசு விதவிதமான அறிவிப்புகளையும் திட்டங்களையும் கொண்டு வந்துள்ளது. இப்படி திட்டங்களை அறிவிப்பதுடன் மட்டுமல்லாமல் அந்த திட்டங்களில் சலுகைகளையும் வழங்கி வருகிறது. அதில் ஒன்றுதான் அன்னபூர்ணா யோஜனை திட்டம். ஆண்களுக்கு நிகராக பெண்களும் அனைத்து துறைகளிலும் முன்னேற வேண்டும் என்பதற்காக சுய தொழில் செய்து பெண்கள் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காகவும் மத்திய அரசு இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதற்கேற்றபடி சுய தொழில் செய்து சம்பாதிக்கும் பெண்களின் எண்ணிக்கையும் இப்பொழுது அதிகரித்தபடியே இருக்கிறது. இந்த பெண்களின் எண்ணிக்கையை மேலும் அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக சுய தொழில் தொடங்குவதற்கு மூலமாக பெரிய பிரச்சனையாக இருப்பது பல பெண்களின் சுய தொழில் செய்ய தொடங்க வழியில்லாமல் உள்ளார்கள். இவர்களுக்கு கொண்டு வரப்பட்டதுதான் அன்னபூர்ண யோஜனா திட்டம். மத்திய அரசின் உணவு தன்னிறைவு திட்டமாக அன்னபூர்ண திட்டத்தின் கீழ் உணவு கேபி பிஸ்னஸ் பெண்கள் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் வகையில் ரூபாய் 50,000 வரை வங்கிக் கடன் வழங்கப்பட்டு வருகிறது. பாத்திரங்கள், சமையல் கருவிகள், உணவுப் பொருட்கள், உணவு மேஜை உள்ளிட்டவை வாங்க இந்த தொகையை பயன்படுத்திக் கொள்ளலாம் எனவும், இந்த கடனுக்கு அப்ரூவல் வந்த பிறகு முதல் தவணையை செலுத்த தேவையில்லை எனவும், கடனை எளிய தவணை முறையில் 36 மாதங்கள், அதாவது வருடத்திற்குள் திருப்பி செலுத்தலாம் எனவும், வங்கி ஆகியவற்றை பொறுத்த வட்டி விகிதம் மாறக்கூடாது. அத்தகையில் கேட்ரிங் ஆரம்பிக்க விரும்பும் பெண்களை ஊக்குவிக்கும் விதமாகவும் ரூபாய் 50,000 கடனாக வழங்கப்பட உள்ளதாகவும் அறிவிப்புகள் வெளியாகி உள்ளது. தற்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா நம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இப்பொழுது ஆண்களுக்கு நிகராக வேலை செய்வதனால் பெண்களை தனித்திறனை ஊக்குவிக்கும் வகையில் கேண்டீன் வைத்து தருவதற்காக மத்திய அரசு 50,000 கடன் வங்கி வழியாக தராங்க. கண்டிப்பாக இந்த அப்டேட்டை பயன்படுத்திக்கலாம். நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.